சமையல் எரிவாயு உருளையின் சராசரி ஆயுட்காலம் என்ன? விடை 15 ஆண்டுகள். இந்தியாவின் முதல் மென்பொருள் நிறுவனம் எது? விடை டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். ஆசியாவின் மிக பழமையான பங்கு சந்தை எது? விடை பாம்பே பங்குச் சந்தை. மகாபலிபுரம் கடற்கோவில் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது? விடை 7ஆம் நூற்றாண்டு. உலகில் கடற்கொள்ளையர்கள் பங்கு சந்தை எந்த நாட்டில் நிறுவப்பட்டது? விடை சோமாலியா. உடலுறவில் அடிக்கடி உச்சகட்டமடையும் பெண்கள் எப்படி இருப்பார்கள்? மிகுந்த அழகுடன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.